Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை வழங்காமல் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து இன்றைய தினம் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் திருச்சியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மும்மொழிக் கொள்கை திட்டத்தையும் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தையும் நடைமுறைப்படுத்த துடிக்கும் இந்த ஒன்றிய அரசை கண்டித்து பல்வேறு கட்சியினர் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி அவர்களும், திருச்சி மாநகராட்சியின் மேயர் அன்பழகன் அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரமோகன் அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஜாமலை பகுதி இளைஞரணி செயலாளர் துரை கமலேஷ் அவர்களும், ஜங்ஷன் பகுதி செயலாளர் சிறுத்தை சதீஷ் அவர்களும், முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாவட்ட அமைப்பாளர் ஜெயக்குமார் அவர்களும், இந்திய கூட்டணி கட்சியை சார்ந்த முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
வாழக்கூடிய மொழி கண்டிப்பா தெரிஞ்சாதான் நம்ம உலகம் பூரா எல்லா இடத்துக்கும் நம்ம போக முடியும். ஆனா ஹிந்திங்கிறது எதுக்காக தேவைப்படுது? நம்ம இந்த இப்ப ஆந்திராவில் இருக்காங்க, உத்தரப்பிரதேசல இருக்காங்க, அவன் வந்து தமிழ்நாட்டு தமிழை வந்து படிக்க போறான், அவனுக்கு என்ன தமிழை படிக்கணும்னு தேவை இருக்குது? அதே போல நம்மளுக்கு என்ன தேவை? எனக்கு தேவைன்னா, என்னோட பிள்ளைங்களுக்கு தேவைன்னா நான் இந்திய தனியா ஒரு கோச்சிங் சென்டர்ல கொடுத்து நான் படிச்சுக்க போறேன். அதை வந்து 1வதுல இருந்து 12வது வரைக்கும் கட்டாயமா கொண்டு வரணுங்கிறது எந்த வித கட்டாயம் இல்லை. கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு 78 வருஷம் ஆச்சு. இந்த 78 வருஷத்துல இந்த இருமொழி கொள்கையினால தமிழகம் வந்து எந்த விதத்துலயுமே டேமேஜ் ஆகல, எந்த விதத்துலயும் மோசமா போகல, நல்லா தான் இருந்திருக்கு. மத்திய அரசு வெளியிட்ட நிதி ஆயோக்ல அந்த குறிப்புப்படி தமிழகம் வந்து முதல் 3 பிளேஸ்க்குள்ள இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, மத்திய பிரதேசல முதல் 3 பிளேஸ்ல இருக்கு. இன்னமும் திராவிட கழக ஆட்சியில் இருக்கிற வரையும் கண்டிப்பா எந்த விதத்திலையும் மோசமா போகாது. கண்டிப்பா தமிழகம் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்த நிலை தான் இருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து மாணவர்களுக்கு பாடசுமை கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே நீட்டை வந்து நீட்னால பல நன்மைகள் இருக்கும், மாணவர்கள் அதிகமா வந்து எம்பிபிஎஸ் சேருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. 1200 மார்க் 1100 மார்க் எடுத்தா கண்டிப்பா நம்ம எம்பிபிஎஸ் சேர்ந்துடலாம். ஆனா எனக்கு நீட்டுன்னு கொண்டு வந்ததுல இருந்து எந்த ஒரு மாணவர்களும், அதாவது 12th வரையும் 12th எல்லாம் அவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நல்ல மார்க் 600க்கு 600 எடுத்தாலும் இன்னைக்கு நம்ம நீட்டுன்னு ஒரு எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் நம்ம எம்பிபிஎஸ் ஆக முடியுது. ஏதோ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தனால இன்னைக்கு அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாம் உள்ள போற மாதிரி நிலை. அது இல்லைன்னா அதுவும் கிடைச்சிருக்காது. இப்ப அடுத்ததா மும்மொழி கொள்கைக்கு இந்தியா உள்ள கொண்டு வந்தா, இது இந்தி மொழியை உள்ள கொண்டு வரது நம்ம இந்திய வந்து எதிர்க்கல, இந்தி மொழியை வந்து நாங்க எதிர்க்கல, வெறுக்கல. இந்தி திணிப்பை தான் நாங்க எதிர்க்கிறோம், வெறுக்கிறோம். நம்ம நாளைக்கு தமிழுங்கிற ஒரு மொழியே இல்லாம போயிடும். வடநாடுல இப்படிதான் இந்தி மொழியை உள்ள கொண்டு வரலாம். எல்லா இடத்துலயும் இப்ப ராஜஸ்தான்ல முக்காவாசி அவங்களோட ராஜஸ்தானிங்கிற மொழி இல்லாம போயிருச்சு, பஞ்சாபில பஞ்சாபிங்கிற மொழி இல்லாம போயிருச்சு. அதனால கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த இருமொழி திட்டத்துல தமிழை வந்து எல்லா பள்ளிக்கூடத்திலையும் கட்டாய மொழியா ஒரு சட்டமா ஏத்துனா கண்டிப்பா தமிழ் இன்னும் வளர்ச்சி அடையும். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.
எம்எஸ்எஃப் இயக்கத்தை சேர்ந்த.